ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்பயுமே ட்ராவல் விலாக்ஸை காமிக்கிறோம், புதுசாக என்னடா வயலை காமிக்கிறான்னு பார்க்குறீங்களா? இந்த முறை வயலில் நெல் போடலான்ட்டு இருக்குங்க. ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி இது ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். ஸோ எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியும்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்க ட்ரை பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலை ஆரம்பித்து ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாளே பார்த்திங்கன்னா நைட்லேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் இன்றைக்கி வேலை கண்டினியூ பண்ண முடில. அப்டேட் உங்களுக்கு நான் கண்டினியூ தனியாக
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால தண்ணியோட உயரம் அதிகமாகிட்டே இருக்குது. வயலை வயலை தாண்டி வெளியே தண்ணி போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எதுவும் வேலை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக மழையும் பெஞ்சிட்டே இருக்குது நான் ஸ்டாப்பாக. சில எல்லா வேலையும் முடிஞ்சு பயிர் நட ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ தான் பயிர் நட்டுட்ருக்காங்க. பயிர் நட்டு இன்னையோட பத்து நாள் ஆகுதுங்க. பயிர் நல்லா ஊனி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னையோட நெல் நட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. ஓரளவுக்கு நெல்லெல்லாம் நல்லா வளர்ந்து பால் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முத்த ஆரம்பிக்கும். இன்னையோட அறுபது அறுபத்தஞ்சு நாள் ஆயிருக்கும். நெல் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் நல்லா வளர்ந்து பால் பிடிக்கிற ஸ்டேஜை தாண்டி முத்துற ஸ்டேஜுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர ஆரம்பிக்குது. பயிர் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ வரும்னு தெரியல, பார்க்கலாங்க. மொத்தம் நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நாற்றுல ஒரு முப்பது நாளும் அப்புறம் நெல் நட்டதுலேருந்து ஒரு தொண்ணூறு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பக்கமாக ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நெல் அறுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. பார்ப்போம் எவ்வளோ வருது என்னான்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.